بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحاكم النبيين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை படிக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு சந்தேகம் எழும்பும். அது எந்த சந்தேகம்னு சொன்னால், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பல ஆண்டுகள் சிறையில் இருந்ததற்கும் விபச்சாரம் செய்தவர் என்று பழி சுமத்தப்பட்டதற்கும் அசீஸுடைய மனைவியான ஜுலேஹால் தான் இதற்கு காரணம். ஜுலேஹாலால யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மிகுந்த சோதனைக்கு உள்ளானாங்க. அது மட்டும் அல்லாமல் அவங்களும் பர்சனலாக நிறைய பாவம் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய கணவர் இருக்கும்போதே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள விபச்சாரத்துக்கு அழைத்தாங்க. அதாவது அவர்களுடைய கணவருக்கு துரோகம் செஞ்சாங்க. அது மட்டும் அல்லாமல் தான் செய்ததை தவறு என்று ஒற்றுக்கொள்ளாமல் அந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களையுமே விருந்துக்கு அழைத்து அந்த பெண்களுடைய கரங்களை அறுக்கும்படி செய்து தான் செய்த தவறை நியாயப்படுத்தினார்கள். அது மட்டும் அல்லாமல் செய்யாத தவறுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பல ஆண்டுகள் சிறை தண்டனையை அனுபவிச்சாங்க. இவை அனைத்துக்குமே ஜுலைஹால் அவங்க தான் காரணம். ஆனால் தபரி, இப்னு அபி ஹாத்திம், அல்பிதாயா வன்னிஹாயா போன்ற நூட்களில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சிறையிலிருந்து விடுதலையான பிறகு திருப்பி அந்த அசீஸுடைய மனைவியான ஜுலேஹாலையே திருமணம் முடிச்சிட்டாங்க. அதாவது அந்த அசீஸ் வஃபாத்தான பிறகு ஜுலேஹால் அவங்க வந்து விதவையாக இருந்தாங்க. அந்த விதவையை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் திருமணம் முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த செய்தியை அப்படி நான் வாசிக்கிறேன். ஜுலேஹாலுடைய கணவர் அசீஸ் இறந்த பின் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஜுலேஹாலை மணம் முடித்து கொண்டார். அப்போது அவர் அவளை கன்னி பெண்ணாக அடைந்து கொண்டார். ஏனென்று சொன்னால் இந்த அசீஸ், அதாவது இந்த இத்திஃபீர் வந்து பெண்களுடைய நாட்டம் இல்லாதவராக இருந்தார். அதாவது வரலாற்று அறிஞர்கள் ஆய்வு செய்து இந்த அசீஸ், அதாவது இந்த இத்திஃபீர் எப்படிப்பட்டவர்னு சொல்றாங்கன்னா, இந்த அசீஸ் வந்து பெண்ணுடைய நாட்டம் இல்லாதவராக இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அதனால யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஜுலேஹாலை திருமணம் முடிக்கும் போது ஜுலேஹால் அவங்க கன்னி பெண்ணாக தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ஜுலேஹாலுக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் பிறந்தது. அந்த இரண்டு குழந்தைகளுடைய பேர், ஒரு குழந்தை பேர் அப்ராஹிம், இன்னொரு குழந்தை பேர் மன்ஷா என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது இரண்டு குழந்தைகளுமே ஆண் குழந்தைகள். இந்த செய்தி இட்டுக்கட்டப்பட்டது என்றும் ஒரு கூட்டம் சொல்லுது. அதே போல இந்த செய்தி உண்மையானது தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு கூட்டம் நம்புது.
எப்போவுமே வரலாற்று ஆய்வாளர்கள் முபஷிரீன்கள் அவர்களுடைய செய்திகளை இட்டுக்கட்டப்பட்டது என்று சொல்வதாக இருந்தால் அதற்கு நம்மள்கிட்ட ஒரு சரியான ப்ரூஃப் வேணும். இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் ஒரு ஹதீதோ ஏதாவது ஒரு செய்தி இல்லாட்டி ஏதாவது ஒரு வரலாற்று செய்தி அது இட்டுக்கட்டப்பட்டது அப்படின்னு சொல்வதாக இருந்தால் அது ஃபஸ்ட்டு முஹாலஃபத்ஹுல் குரான், அது குரானுக்கு முரணாக இருந்தால் தான் நம்ம அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சிலர் சொல்லுவாங்க நம்மளுடைய அறிவுக்கு முரணாக இருந்தால் நம்ம அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. குரானுக்கு முரணா இல்லாத ஒரு செய்தியை நம்ம அறிவுக்கு முரணா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த விஷயம் பலகீனமானதுன்னு சொன்னால் நாம் வரலாற்று ஆய்வாளர்கள் முபஷிரீன்கள் அவர்களுடைய உழைப்பை கொச்சப்படுத்துகிற மாதிரி அர்த்தம். எடுத்துக்காட்டாக சொல்வதாக இருந்தால் இன்னைக்கு ஓரின சேர்க்கையை ஆதரிக்கக்கூடிய ஒருத்தன் இருக்கிறான். அவன்கிட்ட போய் ஓரின சேர்க்கை ஹராமு, அதனால நிறைய தீங்குகள் இருக்கு அப்படின்னு சொன்னால் அவன் நம்மளை எப்படி பார்ப்பான்? அவுடேட்டடாக பார்ப்பான். ஒரு எய்த்திஸ்ட்டை போய், அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாதவன்கிட்ட போய் கடவுள் இருக்கிறாங்கன்னு நம்ம போய் சொன்னால் என்ன சொல்லுவான்? அவன் நம்மளை அவுடேட்டடாக பார்ப்பான். அதாவது என்னடா இன்னும் பழைய காலத்திலே இருக்கிறீங்க, புது காலத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவான். இப்போ காலேஜில் ஒருத்தன் நிறைய பெண்கள் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கிறான். அதாவது நிறைய பெண்கள் கூட பேசிட்டு பழகிட்டு அவுட்டிங்லாம் போயிட்டு இருப்பான். அவன்கிட்ட போய் ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையாக இருந்தால் மூணாவதாக ஷைத்தான் இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவன் நம்மளை பார்த்து என்ன சொல்லுவான்? நாங்கள் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக பழகுறோம், நானும் அந்த பெண்ணை ஒரு ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன், அந்த பெண்ணும் என்னைய ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்டாக தான் பார்க்குறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது, அதெல்லாம் பார்க்குறவங்களுடைய பார்வையில் இருக்குது, நீங்கள் ரொம்ப அவுடேட்டடாக இருக்கிறீங்கன்னு அவனும் நம்மளை பார்த்து சொல்லுவான். ஆனால் அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையாக இருந்தால் மூன்றாவதாக சைத்தான் இருக்கிறான்னு அல்லாஹு தாலா சொல்லிட்டான். இப்போ அல்லாஹு தாலாவுடைய கட்டளையை மீறி அல்லாஹு தாலா சொன்னது தவறு, நான் செய்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு சொன்னேன்னா நம்மளை மேனுஃபேக்சர் பண்ணவனை விட நமக்கு தான் அதிக நாலேஜ் இருக்குன்னு நம்ம டிக்ளேர் பண்ண மாதிரி. அதாவது நம்மளை மேனுஃபேக்சர் பண்ணவன் என்ன சொல்கிறான்? நீ ஜினாவின் பக்கம் நெருங்காத, நீ நெருங்கினாலே அந்த பாவத்தில் போய் விழுந்துருவ அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். ஆனால் மனிதன் என்ன சொல்கிறான்? அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் பார்க்குறவங்க பார்வை, நான்லாம் அப்படிலாம் விழமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் தப்பு பண்ணிட்டு இருக்காங்க இந்த உலகத்தில். ஸோ அறிவுக்கு முரணானதுன்னு சொல்லிட்டு ஒரு வரலாற்று செய்தியையோ ஒரு ஹதீதையோ நம்ம ஒதுக்கிட முடியாது. ஏன்னு சொன்னால் மனிதனுடைய அறிவை பொறுத்தவரையில் அவன் வளர்ந்த விதம், அவன் பார்த்த விதத்தை வச்சுட்டு தான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவான். ஒரு எய்த்திஸ்ட் கடவுளே கிடையாது அப்படின்னு சொல்கிறான்னு சொன்னால் அவன் வளர்ந்த விதத்தை வச்சு, அவன் பார்த்த விதத்தை வச்சு கடவுள் இல்லைன்னு ஒரு முடிவு எடுக்கிறான். அதே மாதிரி ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு கருத்தில் இருப்பாங்க. அந்த கருத்து தான் தனக்கு சரி அப்படின்னு தோணும். But in reality every human is a sinner. அதாவது எல்லா மனிதர்களுமே பாவம் செய்யக்கூடியவங்க தான். செயல்பாடுகள்லையும் சரி சிந்தனையிலையும் சரி அல்லாஹு தாலா எல்லா மனிதர்களுக்குமே ஒவ்வொரு குறையை வச்சிருக்கிறான். அதை ஏன் வச்சிருக்கிறான்னு சொன்னால் தன்னால் ஏற்றுக்கிடவே முடியலனாலும் அல்லாஹு தாலாவுடைய இந்த சட்டத்துக்கு கட்டுப்படுறானா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்பதற்கு தான் அல்லாஹு தாலா அந்த குறையை வச்சிருக்கிறான். இன்னும் எடுத்துக்காட்டாக சொல்வதாக இருந்தால் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள், குறிப்பாக முஸ்லீம் பெண்கள் கூட ஏதாவது ஒரு ஆண் இரண்டாவது திருமணம் அல்லது மூன்றாவது திருமணம் செய்து கொண்டாங்கன்னு சொன்னால் அவங்கள தப்பாக பார்க்கக்கூடிய, தப்பாக பேசக்கூடிய அந்த கலாச்சாரம் இப்போவும் இங்கே இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் அதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு நம்ம வாழ்ந்துருக்கிறோம் காலங்காலமாக. ஆனால் மற்ற இஸ்லாமிக் கண்ட்ரீஸில் அந்த கணவருடைய மனைவியே தன்னுடைய கணவருக்கு இரண்டாவது திருமணம், அதாவது அலைன்ஸ் பார்க்குற மாதிரி சூழ்நிலைலாம் ஏற்பட்டிருக்குது. ஸோ நம்ம கலாச்சாரத்தை பொறுத்தவரையில் இதை நம்ம தப்பாக பார்ப்போம், மற்ற இடங்களில் இதை சரியாக பார்ப்பாங்க. ஸோ அறிவு அப்படிங்கிறத பொறுத்தவரையில் நம்ம வாழ்ந்த விஷயம், நம்ம அனுபவப்பட்ட விஷயம், நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயத்தை வச்சு தான் நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவோம். ஸோ நம்ம அறிவை அடிப்படையாக வைத்து ஒரு வரலாற்று செய்தியோ இல்லை ஹதீதையோ இது வந்து முரணானது, இது வந்து பலகீனமானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட முடியாது. அப்படி சொல்வதாக இருந்தால் முஹாலஃபத்ஹுலில் குரான், அதாவது குரானுக்கு முரணாக இருந்தால் தான் அந்த செய்தியை நம்ம பலகீனம் அப்படின்னு சொல்லணும். அந்த செய்தி சஹீஹான ஹதீதாக இருந்தாலும் சரி. இப்போம்லாம் நம்ம இஸ்லாமிக் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு சோர்ஸ் தேவைன்னு சொன்னோன்னா சும்மா ஃபோனில் ஒரு நாலு பட்டனை தட்டினாலே ஈஸியாக நம்மளுக்கு சோர்ஸ் கிடச்சிருது. ஆனால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. ஒரு புக்கை எழுதணும்னு சொன்னால் பல ஆர்டிக்கலை ரிசர்ச் பண்ணிட்டு தான் அவங்க ப்ரொசீட் பண்ணுவாங்க. இதுவே ஆயிரம் வருடத்திற்கு முன்னாடினா எப்படி இருந்திருக்கும்? பல இடங்களில் ட்ராவல் பண்ணி தான் ஒரு சோர்ஸே எழுதியிருப்பாங்க. அவங்க எப்படியெல்லாம் அந்த சோர்ஸை தொகுத்தாங்கன்னு சொன்னால் இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் படித்து பாருங்கள். அதே போன்று இமாம் தபரி ரஹமத்துல்லாஹி அலைஹி, இப்னு கசீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய செய்திகள்லாம் இருக்குது. ஸோ நம்ம சும்மா எந்தவித எவிடன்ஸும் இல்லாமல் அவங்க தொகுத்த செய்திகளை இது பலகீனமானது, இது இட்டுக்கட்டப்பட்டது நம்ம சொல்லிடக்கூடாது. சரி, இப்போது விஷயத்துக்கு வருவோம். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கும் சுலேஹாளுக்கும் திருமணம் நடந்ததா? இந்த செய்தி வரலாற்று நூட்களில் இருக்கிறதே, இதற்கு எதிராக ஏதாவது ஒரு குர்ஆன் வசனம் இருக்குதான்னு பார்த்தா, ஆஸ் ஆஃப் my perception பன்னெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்ன விஷயத்தை சொல்கிறான். வ அன்னல்லாஹ லா யஹ்தி கைதல் ஹாயினின், அதாவது நம்பிக்கை துரோகம் செய்தவர்களின் சூழ்ச்சிகளை அல்லாஹு தாலா ஒருபோதும் வெற்றி அடைய செய்வதில்லை அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஜுலேஹால் ஒருவேளை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள திருமணம் முடிச்சிருந்தனா கண்டிப்பாக சூழ்ச்சி செய்து திருமணம் முடிச்சிருக்க முடியாது. நிச்சயமாக அவங்க செஞ்ச தப்புக்கு கண்டிப்பாக மனம் வருந்தி இருக்கணும், அல்லாஹு தாலாட்ட பாவ மன்னிப்பு தேடி இருக்கணும். அப்படி இல்லாமல் அவங்க ரையானுடைய தங்கச்சி ஆச்சு, அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு சூழ்ச்சி செய்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள திருமணம் கண்டிப்பாக முடிச்சிருக்க முடியாது. ஏன்னா அல்லாஹு தாலா குரான்ல சொல்லிட்டான், நம்பிக்கை துரோகம் செய்தவர்களின் சூழ்ச்சிகளை ஒருபோதும் அல்லாஹு தாலா அங்கீகரிக்க மாட்டான் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களே அதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த செய்திக்கு நேரடியாக எதிராக குரான்ல எந்தவித வசனமுமே இல்லை. ஸோ ஒருவேளை இருவருக்கு திருமணம் ஆயிருந்தன்னா நிச்சயமாக ஜுலேஹால் அவங்க வந்து மனம் வருந்தி திருந்தி இருக்கணும். இன்னும் ஒரு சிலருக்கு சந்தேகம் எழும்பும், அதாவது ஜுலேஹால் என்னென்ன பாவம்லாம் செஞ்சிருக்கிறாங்க, தன்னுடைய முந்தைய கணவனுக்கு துரோகம் செய்தவரை போய் எப்படி திருமணம் முடிச்சிருக்க முடியும் அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி எழும்பும். அதற்கு தான் முபஷீரின்கள் சொல்றாங்க, அசீஸ் வந்து பெண்ணுடைய நாட்டம் இல்லாதவங்களா இருந்தாங்க.
அவர்கள் இருவருக்கும் நடுவில் எந்தவித உறவும் ஏற்படவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தோம்னு சொன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இளைஞனா இருக்கும்போது தனியா பாலங்கிணற்றுல தள்ளி விட்டுட்டு போனாங்க. அவர்களே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மன்னிக்கும் போது ஒருவேளை ஜுலேஹால் எல்லா பாவத்திற்கும் அல்லாஹு தாலாட்ட மன்னிப்பு தேடி இருந்தாங்கன்னா ஏன் இருவருக்கும் நடுவுல திருமணம் நடந்திருக்க கூடாது? வல்லாஹு யஅலமு அன்தும் லா தஅலமு. நிச்சயமாக அல்லாஹு தாலா எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான், நம்மால் எதனையும் அறிய முடியாது. ஸோ வரலாற்று குறிப்புகளை பொறுத்தவரையில பார்த்தோன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு மனைவிகள். அதில் முதல் மனைவியுடைய பெயர் ஆஸ்நாத், இரண்டாவது மனைவியுடைய பெயர் ஜுலேஹால். அவர்களுக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் உண்டு. ஒரு குழந்தையுடைய பெயர் மன்ஷா, இன்னொரு குழந்தையுடைய பெயர் ஏப்ராஹிம். அதே போன்று அல்லாஹு தாலா ஒரு பெண் குழந்தையை கொடுக்குறான். அந்த பெண் குழந்தையுடைய பேர் ரஹ்மா. வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு நாள் ஜுலேஹால் அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இருந்து கொண்டிருந்த அந்த அறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அறையில இருந்து இபாதத்தை செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போது பக்கத்து ரூம்ல இருந்த அறையில இருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மனைவியான ஜுலேஹாலை அழைக்கிறாங்க. தொடர்ந்து யா ஜுலேஹால் யா ஜுலேஹால் அப்படின்னு அழைக்கிறாங்க. அதற்கு எந்தவித பதிலுமே வரல. இப்ப சிறிது நேரம் கழிச்சு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்குறாங்க, நான் உன்னை கூப்பிட்டனே உனக்கு காதுல விழலையா அப்படின்னு கேட்ட உடனே ஜுலேஹால் சொல்றாங்க, நான் அல்லாஹு தாலாவை தொழுதுட்டு இருந்தேன், இபாதத்துல மூழ்கிட்டு இருந்தேன், அதனால நீங்க சொன்ன விஷயம் என் காதுல விழலை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நேரம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மீது ரொம்ப பைத்தியமா அப்சஸ்டா இருந்த சுலேஹால் இப்ப அல்லாஹு தாலாட்ட பாவ மன்னிப்பு தேடிய பிறகு இஸ்லாத்தின் பக்கம் திரும்பிய பிறகு இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள தொடர்ந்து அழைக்கிறாங்க. ஆனால் ஜுலேஹாலால் அந்த இபாதத்திலிருந்து எழுந்து வர முடியல. அந்த இடத்துல சுலேஹால் தன்னுடைய கணவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு என்னால் இபாதத்திலிருந்து எழுந்து வர முடியல, நான் மை மறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதிலிருந்து என்ன புரியுதுன்னு சொன்னா, மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய தீங்கு, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தீங்கு செஞ்சிட்டான்னு சொன்னா அந்த பாதிக்கப்பட்ட மனிதன் அந்த பாவத்தை மன்னிச்சிட்டான்னு சொன்னா அல்லாஹு தாலா அவங்களுடைய பாவத்தை மன்னிச்சிருவான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சுலேஹாலால மிகுந்த சோதனைக்கு உள்ளானாங்க. இறுதியில ஜுலேஹால் பாவ மன்னிப்பு தேடி மன்னிப்பு கேட்டதுனால யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க செஞ்ச பாவத்தை ஃபுல்லா மன்னிச்சிட்டாங்க. ஆதலால் அல்லாஹு தாலாவும் அவர்களுடைய பாவத்தை மன்னித்திருக்கலாம், அவர்களுக்கு நேர்வழியும் கிடைத்திருக்கலாம். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா. அல்லாஹு தாலா சொல்றான், தமக்கு தாமே அநியாயம் இழைத்து கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹு தாலாவுடைய கருணையின் மீது நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமியா. நிச்சயமாக அல்லாஹு தாலா எல்லா பாவங்களையும் மன்னிப்பவனாக இருக்கிறான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். நிச்சயமாக அல்லாஹு தாலா பெரிதும் மன்னிப்பவனாகவும் கருணையுடையவனாகவும் இருக்கிறான்.